TASMAC மதுபான கொள்முதல் ஊழல் மட்டும் இல்ல, மின்சார வாரியத்திலையும் ஊழல் இருக்கு. அந்த ஊழல்ல பங்கும் இருக்குதுன்னு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. கொங்கு மண்டலத்துல கட்சியை காப்பாத்த போறேன்னு அமைச்சராயிருந்து ஆட்டம் போட்ட செந்தில் பாலாஜி எங்கெல்லாம் வசூல் வேட்டை நடத்தினாரோ அங்கெல்லாம் ஒவ்வொரு விஷயமா வெளியில வந்துட்டே இருக்கு. உச்ச நீதிமன்றமே கண்டிச்ச பிறகு தன்னோட அமைச்சர் பதவிய வேண்டா வெறுப்பா ராஜினாமா செஞ்ச செந்தில் பாலாஜி இன்னமும் அமைச்சர் பங்களாவை காலி செய்யல. சென்னையில மட்டும் இல்லாம கரூர், கோயம்புத்தூர்லயும் செந்தில் பாலாஜிக்கு பயந்து அமைச்சருக்கான மரியாதைகளை கொடுத்துட்டு இருக்காரா முதலமைச்சர் ஸ்டாலின். ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்குல சிக்கின செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபாய், டாஸ்மாக் சரக்கு கொள்முதல்ல 1000 கோடி ரூபாய்னு ஊழல் வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில இருக்கு. இப்போ தமிழக அரசோட மின்சாரத்துறையில டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய டெண்டர் ஒதுக்கீடு செஞ்சதுல 397 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. அந்த ஊழல் தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்க அதிமுக நீதிமன்றத்துல முறையிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி அமைச்சரா இருந்தப்போ 2021ல இருந்து 2023 ஆண்டுகளுக்கு இடையில 45,800 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய 1068 கோடி ரூபாய் மதிப்புக்கு டெண்டர் விட்டிருக்காங்க. இந்த டெண்டர் ஒதுக்கீட்டுல செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நிறுவனங்கள் மூலமா அரசுக்கு 397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜி மேல ஊழல் வழக்கு பதிவு செஞ்சு ஜெயில போடுங்கன்னு அதிமுக வழக்கறிஞர்கள் அணி துணை செயலாளர் இ. சரவணன் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனருக்கு மே மாசம் புகார் கொடுத்தாரு. ஆனா திமுக ஆட்சியில இருக்கிறதால மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, ஏன் விசாரணை கூட செய்யல. டாஸ்மாக் கேஸ்ல ஜாமீன்ல இருக்கும் செந்தில் பாலாஜி 2021 நவம்பர்ல மினிஸ்டரா இருக்கும்போது மின்சாரத்துறையில டெண்டர் விட்டிருக்காங்க. அந்த 10 டெண்டர்ல 26 கம்பெனிகள் 13,72,930 ரூபாய் ரேட் போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரே ரேட்டு ஒரே மாதிரியான கோட் போட்டு கொடுத்த 16 கம்பெனிக்கு டெண்டரை ஓகே பண்ணிட்டாங்க. அதாவது மார்க்கெட் ரேட்டை விட அதிகமா ரேட் பிக்ஸ் பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மாத்தினதால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு 397 கோடி ரூபாய் அதிகமா செலவாயிருக்கு. கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம், கம்பெனிகளுக்கு லாபம். அப்புறமா அந்த கம்பெனிகளுக்கு கிடைச்ச லாபத்துல இருந்து பல நூறு கோடிகள் கைமாறி இருக்கலாம்னு புகார். செந்தில் பாலாஜி மேல இருக்கும் ஊழல் புகார்ல வழக்கு பதிவு செய்யறதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட கோரியும் சிறப்பு விசாரணை குழுவை அமைச்சு விசாரிக்க கோரியும் அதிமுக வழக்கறிஞர் சரவணன் சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சாரு. இந்த வழக்குல ஊழல் நடந்த காலகட்டத்துல அமைச்சராயிருந்த செந்தில் பாலாஜி, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் எல்லோரும் 4 வாரத்துக்குள்ள விளக்கமா பதில் அளிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. குற்றச்சாட்டு பதிவாகி நேர்மையான விசாரணை நடந்தா செந்தில் பாலாஜி 2026 தேர்தல்ல போட்டியிடவே வாய்ப்பில்லாம போகும். கோயம்புத்தூர்ல கட்சியை வளர்ப்பேன்னு கிளம்புன செந்தில் பாலாஜி ஜெயில்ல கம்பி எண்ணும் காட்சிகளை தான் ஸ்டாலினால பார்க்க முடியும் போல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.